ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஹெல்தியான pirandai chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் பிரண்டை எடுத்து நல்லா இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சு அதை கழுவிடலாம். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, பூண்டு, புதினா, மல்லி, கருவேப்பிலை, தேங்காய் இது தாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க பிரண்டையை நல்லா வதக்கிக்கலாம். பிரண்டையை எந்த அளவுக்கு நீங்கள் வதக்குறீங்களோ அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது நாக்கில் அந்த அரிப்பு இருக்காதுங்க. நல்லா வதக்காமல் இருந்தோம் அப்படின்னா நாக்கில் சாப்பிடும்போது அரிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக பிரண்டையை நல்லா வதக்குனிங்கன்னா மட்டும்தான் அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம பிரண்டை சாப்பிட்ற அந்த ஒரு ஆசையே இல்லாமல் போயிடுங்க. ஸோ கண்டிப்பாக பிரண்டையை நல்லா நல்லெண்ணெய் விட்டு நல்லா வதக்கிடுங்க. நம்ம போடும்போது பிரண்டை எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கங்க. இந்த மாதிரி பிரண்டையை நல்லா சுருளை வதக்கிடணும். அதுலேயே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு விட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்க்குறோம். அந்த உளுந்தம்பருப்பை பார்த்திங்கன்னா நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டோங்க. உளுந்தம்பருப்பும் நமக்கு நல்லா செவந்துருச்சு. pirandai chutney பார்த்திங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. உடம்பு சோர்வாக இருக்குது, கை கால்லாம் வலியாக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த டைமில் வாரத்துக்கு ரெண்டு டைம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும் உடம்பு. ஸோ கண்டிப்பாக இதை எல்லாருக்குமே, குழந்தைங்களுக்குலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. இப்போ தேங்காய் ஒரு அரை மூடி உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ புதினா, மல்லி, கருவேப்பிலையெல்லாம் நான் கழுவி எடுத்து வச்சுருந்தது அதையும் சேர்த்துட்டோம். இன்னும் சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். புதினா மல்லி சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா கலர் மாறிடும், நமக்கு அந்த க்ரீனிஷாக இருக்கிற கலர் மாறிடும். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த இது நம்ம வதக்கி இருந்ததெல்லாம் நல்லா ஆறினோடனே ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கிறேங்க. புளி சேர்த்து அரைச்சோன்னா தான் அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம் பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு இந்த சட்னியோடு சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான ஹெல்தியான pirandai chutney நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் நமக்கு ஈஸியாக கிடைக்கிது பிரண்டை அப்படின்னா அடிக்கடி எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. Okay friends, bye.